அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில UGC NET பாடத்திட்டத்துல அலகு 3ல இடம்பெற்றுள்ள சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கிய வகைமை பிள்ளைத்தமிழ் குறித்த பதிவை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி இன்னையோட நெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து இன்னையோட லாஸ்ட் டேட். யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தால் கூடிய விரைவில் முடிஞ்ச அளவுக்கு இரவு 12 மணிக்குள்ள அப்ளை பண்ண பாருங்க. பிள்ளைத்தமிழ் குழந்தை பிறந்த 3ஆம் மாதம் தொடங்கி 21ஆம் மாதம் வரை 2 மாதத்திற்கு ஒரு பருவமாய் அமைத்து 10 பருவங்கள்ல பாடக்கூடியதுதான் பிள்ளைத்தமிழ். புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், சமய ஆச்சாரியார்கள், புலவர் பெருமக்கள், ஆதின கர்த்தர், அரசர், உபகாரிகள், அவரவர்க்கு உகந்தவர்கள் ஆகியோரை குழந்தையாக உருவகம் செஞ்சு அவங்கள நினைச்சு பாடக்கூடியதான் பிள்ளைத்தமிழ். அப்ப தெய்வங்களை பத்தி பாடலாம், சமய ஆச்சாரியர்களை பத்தி பாடலாம், புலவர்களை வச்சு மையமா வச்சு பாடலாம், ஆதின கர்த்தா, அரசர், உபகாரிகள், அதே மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச உகந்தவர்களா சில பேர் இருப்பாங்க, அவங்களையும் வச்சு பாட்டுடை தலைவனா இல்ல அந்த குழந்தையா நினைச்சு பாடலாம். அப்படி பாடக்கூடிய மரபுக்கு தான் பிள்ளைத்தமிழ் பேரு. பெரியவர்களை குழந்தையா பாவித்து பாடக்கூடிய ஒரு மரபும் இருந்துட்டு இருக்கு. பிள்ளைத்தமிழ் பாடக்கூடிய பாவகை அப்படின்னு பாக்குறப்போ ஆசிரிய விருத்தம், கட்டளை அடியோடு கூடிய கலிப்பா, களி விருத்தம், இது அமைய பாடக்கூடியதுதான் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பாக்குறப்போ பிள்ளை கவி, வெண்பா பாட்டியல் சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் பிள்ளை கவி. பன்னீர் பாட்டியல் சொல்லக்கூடிய பெயர் வந்து பிள்ளை பாட்டு, பிள்ளை பிரபந்தம், பிள்ளை திருநாமம், பிள்ளை கவிதை, பிள்ளைமை இன்பம். அது பிள்ளை இன்பம்னு நினைக்கிறேன். ஆனா அந்த ஒரு புத்தகத்துல இலக்கிய வரலாறுல பிள்ளைமை இன்பம் அப்படின்னு தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம அதை பிள்ளை இன்பம்னே கூட நம்ம எடுத்துக்கலாம். பிள்ளை தமிழுக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ தொல்காப்பியம் சொல்லுது, அரசன், வள்ளல் போன்றோரை குழந்தையாக பாடக்கூடிய மரபு, அவங்கள குழந்தையா நினைச்சு பாடுதல் வந்து ஒரு மரபாகும். அந்த அடிப்படையில குழவி மருங்கினும் கிளவதாகும். இதுதான் பிள்ளை தமிழுக்கான அடிப்படை கூறுகளை சொல்லக்கூடிய ஒரு நூற்பா. குழவி மருங்கினும் கிளவதாகும். குழவி அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். பன்னிரு பாட்டில் வந்து ஒரு தொடர சொல்லுது. பிள்ளை பாட்டே தெள்ளுதின் கிளப்பின் மூன்று முதலா மூவேழு அளவும் ஆன்ற திங்களின் அரைகுவர் நிலையே. இது வந்து பன்னிரு பாட்டில் சொல்லக்கூடியது. வள்ளுவர் குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேளாதோர் அப்படின்ற ஒரு திருக்குறளை பேசியிருப்பாரு. அதே மாதிரி பாண்டியன் வந்து அறிவுரை நம்பிக்கிட்ட குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துளந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயங்குறு மக்களை அப்படின்னு சொல்லி குழந்தை தரக்கூடிய அந்த கொள்ளை இன்பத்தை பத்தி பாடியிருக்கிறாரு. பெரியாழ்வார் வந்து கண்ணனை குழந்தையா பார்க்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு. குலசேகர ஆழ்வார் வந்து ராமனுக்கு வந்து தாலாட்டு பாடுறது. இது எல்லாமே பிள்ளைத்தமிழுக்கான அடிப்படை கூறுகளா நம்ம எடுத்துக்கலாம். பிள்ளைத்தமிழுடைய வகைமை அப்படின்னு பாக்குறப்போ பிள்ளைத்தமிழ் இரண்டு வகைப்படும். அது வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ், இன்னொன்னு பெண்பார் பிள்ளைத்தமிழ். ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் 10 பருவங்கள், பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் 10 பருவங்கள். பிள்ளைத்தமிழுக்கான பருவங்கள் வந்து 7 பருவங்கள் வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சரியான முறையில காமனா இருக்கு. கடைசி ஒரு 3 பருவங்கள் மட்டும் ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனி. அப்ப பொதுமையா இருக்கக்கூடிய பருவங்கள் அப்படின்னு பாக்குறப்போ காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பார் பிள்ளை தமிழுக்கு கலங்கு, அம்மானை, ஊசல், இல்ல நீராடல், அம்மானை, ஊசல். அப்ப கடைசி அந்த 3 பருவங்கள் மட்டும் ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் மாறக்கூடிய ஒரு சூழல் நம்மளால பார்க்க முடியுது. பருவத்தினுடைய விளக்கம் அப்படின்னு பாக்குறப்போ காப்பு பருவம் திருமால் முதல் பல்வேறு தெய்வங்களையும் பரவி குழந்தையை காக்குமாறு பாடக்கூடியதான் காப்பு பருவம். செங்கிரை ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி தலை நிமிர்த்தி முகம் அசைய ஆடும் குழந்தையினுடைய செங்கீரை ஆட்டத்தை பாடக்கூடியதுதான் செங்கீரை பருவம். தாள்னா நாக்கு, நாக்க ஆட்டி பாடக்கூடியது, அதாவது தாளாட்டு பாடக்கூடிய ஒரு சூழல் தான் தாள். சப்பானி குழந்தை நிமிர்ந்து உட்கார்ந்து இரு கைகளையும் ஒன்று சேர்த்து கொட்டி முழங்கக்கூடிய நிலையை கண்டு போற்றி பாடுவது சப்பானி. முத்தம் பிள்ளையினுடைய முத்தத்தை வேண்டி பாடக்கூடியது முத்தப்பருவம். வருகை தளர் நடையிட்டு வரும் குழந்தையை வருக வருக என வேண்டி பாடக்கூடியது வருகை பருவம். அம்புலி நிலவு பிள்ளையுடன், அதாவது வந்து நிலவு வந்து பிள்ளையுடன் விளையாட வருமாறு சாம பேத தானம் தண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகையான உபாயங்களை அமைத்து பாடக்கூடியது அம்புலி பருவம். அம்புலி பருவம் வந்து பாடுவது கொஞ்சம் கடினம். சாமம்னா குழந்தையும் மதியும் சமம் அப்படின்னு வச்சு பாடுறது. பேதம் அப்படின்னா மதியை காட்டிலும் குழந்தை உயர்ந்தது அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்கறது. தானம் அப்படின்னா குழந்தையுடன் விளையாட வந்தால் மதிக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பரிசுகளை கூறுறது. தண்டம் அப்படின்னா தண்டனை அழைத்தவுடன் வராவிடின் மதி பெறக்கூடிய தண்டனைகளை கூறுவது. அந்த குழந்தை வந்து கூப்பிட்டு நீ வரல அப்படின்னா உனக்கு வந்து தண்டனை கொடுப்போம், அதை பத்தி பாடுறது வந்து தண்டம். சிற்றில் மணல் வீடு சிதைக்க வரும் பிள்ளையை கண்டு சிற்றில் சிதையேல் என வேண்டி பாடக்கூடியது. சிறுபறை, குழந்தை சிறுபறை கொட்டி விளையாடுவதை பாடுறதுக்கு வந்து சிறுபறை பருவம். சிறுதேர், குழந்தை சிறுதேரை வந்து உருட்டி விளையாடினா அதுக்கு சிறுதேர் பருவம். நீராடல், பெண் பிள்ளை நீராடக்கூடிய அந்த சூழலை பத்தி பாடக்கூடியது நீராடல். ஊசல், ஊஞ்சலாடும் பெண் பிள்ளை பற்றி பாடக்கூடியது. அம்மானை, அம்மானை விளையாடக்கூடிய அந்த பிள்ளையை பத்தி பாடுறது. அப்ப அந்த கடைசி 3 சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது ஆணுக்குரியது. நீராடல், ஊசல், அம்மானை இது வந்து பெண்பாருக்கு உரியது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ அதிக எண்ணிக்கையில் தோன்றிய சிற்றிலக்கியங்கள்ல பிள்ளை தமிழ் தான் ரொம்ப முக்கியமான இடம் பெறுது. ஆணுக்கு 16 வயது வரை பாடலாம், பெண்ணுக்கு பூப்பு தொடங்கும் வரை இந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை பாடலாம். அரச குமாரர்களுக்கு முடிச்சூட்டிய பிறகு பாடக்கூடாது. விநாயகர், முருகன், திருமால், உமாதேவி ஆகியோர் பிள்ளை தமிழுக்கு உரிய பாட்டுடை தலைவர்களா வரலாம். பிள்ளைத்தமிழ் பாடாமல் விலக்கு அளிக்கப்பட்ட கடவுள் யாருன்னா சிவன். இது ரொம்ப முக்கியமானது. பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தினுடைய முன்னோடி யாருன்னா பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழ் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ், இது வந்து குமரகுருபரர். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் அழகிய சொக்கநாதர். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ் அந்தக கவி வீர ராகவர், அங்க தவறா இருக்கு. அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ் சிவஞான சுவாமிகள். அனுமார் பிள்ளைத்தமிழ் அருணாச்சல கவிராயர். மூகாம்பிகை பிள்ளைத்தமிழ் இளங்கண்ணன். பெரியார் பிள்ளைத்தமிழ் சிங்காரவேலன். திருவள்ளூர் பிள்ளைத்தமிழ் KM Balasubramanian. Maraimalai Adigal பிள்ளைத்தமிழ் அன்பானந்தம். அறிஞர் அண்ணா பிள்ளைத்தமிழ் ஆமா சண்முக சுந்தரம். கலைஞர் பிள்ளைத்தமிழ் காமராஜர் பிள்ளைத்தமிழ், இதையுமே ஆமா சண்முக சுந்தரம் தான் எழுதியிருக்கிறாரு. பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் புலமை பித்தன் தேவராசன், ரெண்டு பேர் சேர்ந்து எழுதியிருக்காங்க. பாரதியார் பிள்ளைத்தமிழ் வெள்ளையங்கிரி. கம்பன் பிள்ளைத்தமிழ் கனகராஜ். காந்தி பிள்ளைத்தமிழ் ராய சொக்கலிங்கம். வீரமாமுனிவர் பிள்ளைத்தமிழ் சண்முகம். இதுல மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மட்டும் 10 பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களை எழுதியிருக்கிறாரு. அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், பாகம்பிரியாள் பிள்ளைத்தமிழ், காந்தியம்மை பிள்ளைத்தமிழ், பிரம்ம வித்யா நாயகி பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், பெருந்திரு பிராட்டியார் பிள்ளைத்தமிழ், திருவிடைக்கழி முருகன் பிள்ளைத்தமிழ், மங்களாம்பிகை பிள்ளைத்தமிழ், திருவெண்ணீற்று பிள்ளைத்தமிழ், அம்பலவான தேசிகர் பிள்ளைத்தமிழ். இப்படி 10 பிள்ளைத்தமிழை பாடின ஒரு நபர் யாருன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள்ல முதல்ல தோன்றிய பிள்ளைத்தமிழ் எதுனா குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். இதனுடைய ஆசிரியர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். குலோத்துங்கன் திருமாலின் அவதாரமாக கூறப்படுவதனால திருமாலுடைய அவதார செயல்கள் இந்த நூல்ல கூறப்பட்டிருக்கு. பிற்கால சோழ மன்னர்களான ராசராசன், ராஜேந்திரன், ராசாதிராசன், முதற் குலோத்துங்கன், விக்கிரமன் இவங்களுடைய முன்னவர்களுடைய வரலாற்று எல்லாமே இதுல நிரல்பட பேசியிருக்காங்க. 103 பாடல்களை கொண்டது. காப்பு பருவத்துல 11 பாடல்கள், செங்கிரை பருவத்துல 11, தாள்ல 11, சப்பானியில 11 பாடல்கள், மொத்தத்துல 11 பாடல்கள். அதாவது வந்து பாத்தீங்கன்னா வருகை அப்படின்னு சொல்லக்கூடிய வாரணை அதுல 11 பாடல்கள், அம்புலியில 12 பாடல்கள், சிறுபறையில 7 பாடல்கள், சிற்றையில 11 பாடல்கள், சிறுதேர்ல 7 பாடல்கள். இதுல 16 பாடல் மட்டும் முழுமையா கிடைக்காம சிதைஞ்சிருக்கு. அடுத்து இரண்டாவது ஒரு சிறப்பு வாய்ந்த நூலா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இதனுடைய ஆசிரியர் வந்து குமரகுருபரர். பாட்டுடை தலைவன் யாருன்னா முருகன். பாடல்கள் 101 பாடல்கள். இந்த நூலை பாடுவதற்கு முருகன் பெருமானே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா அடி எடுத்து கொடுத்திருக்கிறாரு. பொன் பூத்த குடுமி அப்படின்னு ஒரு அடி எடுத்து கொடுத்ததா அந்த அடி எடுத்த முருகன் அடி எடுத்து கொடுக்க குமரகுருபரர் பாடம் தான் ஒரு செய்தி இருக்கு. அதனால முருகனை வந்து பாத்தீங்கன்னா தீராத வினை தீர்த்த தம்பிரான் அப்படின்னு குமரகுருபரர் சொல்றாரு. தீராத வினை தீர்த்த தம்பிரான் அப்படின்னு சொல்லி முருகனை குமரகுருபரர் அழைக்கிறாரு. இந்த தகவலோட பிள்ளைத்தமிழ் இலக்கியம் குறித்த நான் பதிவை வந்து நிறைவு செய்யறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும் நான் நம்புறேன். நன்றி.